வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பார்த்திங்கன்னா, guru peyarchi, குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குமா, இதில் எங்களுக்கு முழுமையான ஒரு நம்பிக்கை இல்லை, எப்படி எங்களுக்கு குரு பகவான் இந்த மாதிரியான ஒரு சாதகமான பலன்கள்லாம் கொடுக்க போகிறாரு அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்காக ஒரு சிறப்பு பதிவு. இந்த சிறப்பு பதிவின் மூலமாக குரு பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 40 நாட்கள் கழித்து எந்தெந்த ரீதியாக உங்களுக்கு பண வரவு வரப்போகுது, உங்களுக்கு எந்த மாதிரியான வேலையில் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரப்போறீங்கன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருப்போம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முதமுறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அதனுடைய வரிசையில் பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் கும்ப ராசி அன்பர்கள். வாங்க மேடம், உங்களுக்காக தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு என்னன்னு சொல்லுங்கள். எங்களுடைய gurupeyarchi பலன் 4ஆம் இடத்திற்கு செல்கிறார் குரு பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்திற்கு, அதாவது 3ஆம் இடமான மேஷ ராசியிலிருந்து 4ஆம் இடமான ரிஷப ராசியில், அதாவது சுக்கிரனுடைய இடத்திற்கு குரு பகவான் செல்கிறார். அதுவும் 4ஆம் இடம்ன்றது ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய, பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்னு சொன்னோன்னா அது 4ஆம் இடம்தான். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாள், அதாவது இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து ஒரு 40 நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதா அப்படி பார்த்தா தெரியலையே, நீ நல்லா தான் இருக்கிற, உனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லும் அளவிற்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி மிக முழுமையான ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யாருன்னு முதல்ல நீங்க பாருங்க. உங்களுக்கே சில ஜாதக ரீதியா எல்லாமே நீங்க பார்க்க தெரியும். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்திற்குரியவர், அடுத்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு உரியவர். இந்த இரண்டு பாவகத்திற்கும் சொந்தமான அந்த குரு பகவான் உங்களுடைய சுகஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு போகிறார். காசு வரப்போகுது, காசை கொடுக்கக்கூடியவரும் அவர்தான், சேமிப்பை கொடுக்கக்கூடியவரும் அவர்தான், தொழிலை லாபத்தை கொடுக்கக்கூடியவரும் அந்த குரு பகவான் தான். இந்த மூன்று வேலையை செய்யக்கூடிய அந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களுடைய 4ஆம் இடமான அந்த வீடு, மனை, வாகனம், சுகத்தை கொடுக்கக்கூடிய மாத்ருஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாத்ருஸ்தானத்துல இருக்கும்போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்க அம்மா மூலமாக, உங்க பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு, ஒரு நிறைய சப்போர்ட் கிடைக்க போகுது. ஆஹா, என்ன ஒரு அருமையான விஷயம். இன்னைக்கே நான் போறேன், எங்க அம்மா கிட்ட போய் எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் வேணும்னு கேட்க போறேன், நீங்க சொன்னதுனால கேட்க போறேன் மேடம் அப்படின்னு சொல்ல போறீங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்களை தேடி உங்களுடைய பெற்றோர்கள் உறுதுணையாக இருக்கக்கூடிய நேரம். நீங்க போகணும்னு அவசியமே இல்லை. இந்தாம்மா உனக்காக நான் இவ்வளோ கொடுக்குறேன், என்னுடைய சேமிப்புல இருந்து எனக்கு நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வாலண்டியராக வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்னா இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi காலகட்டம் தான். உங்களை திடீர்னு ஒரு கோடீஸ்வரனாகக்கூடிய ஒரு நேரம்னா இந்த கும்ப ராசி அன்பர்கள் தான். நீங்க எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. நானும் ஒரு இடத்துலயே முடங்கி கடந்து, ஐயோ எனக்கு வருமானம் இல்லை, ஒரு கணவரை நம்பி நம்ம வேலை செய்ய வேண்டியதா இருக்கு, இல்லை நம்மளுடைய கணவர் வெளியூர்ல இருக்கிறாரு, நம்ம இப்படி தன்னந்தனியா இருக்கிறோமே, நமக்குன்னு எந்த ஒரு விதமான ஒரு பிடிப்பான ஒரு வாழ்க்கை இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துல இருந்தும் சப்போர்ட் வரும். இந்த gurupeyarchi ஆனதுல இருந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, மாமியார், மாமனார், அம்மா, அப்பா, அடுத்து பார்த்தீங்கன்னா மைத்துனர், இப்படி எல்லார் மூலமாக உங்களுக்கு ஒரு உறுதுணை கிடைக்குதுன்னா இது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மட்டும்தான். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி குரு பகவான் இல்லையா, அவர் 4வது இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்திலிருந்து உறுதுணை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மகர கும்பராசி அன்பர்களுக்கு மிக சாதகமான காலகட்டமாக இருக்கும். தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்களா, தொழில் பார்த்தீங்கன்னா அமோகமான ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய கடன்களை வாங்கியிருக்கிறேன் தொழில் மூலமாக, தொழிலையே பார்த்தீங்கன்னா தொழிலோடைய பத்திரத்தையே நான் அடமானம் வச்சு தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறேன், எனக்கு இதுல இருந்து வருமானம் வருமா, இல்லை அப்படியே நான் அந்த அடமானத்துக்கே கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தைரியமா தொழிலை செய்யுங்க. விற்க வேண்டிய அவசியமே இல்லை. தொழிலை விற்க வேண்டிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நேரம் காலமே வரல. நீங்க தைரியமா செய்யுங்க. அந்த தொழிலாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்க தொழில் ஸ்தாபனத்துல சில தெய்வ படங்களை மாற்றுங்க. அதாவது நீங்க ஏதாவது ஒரு பிள்ளையார் படமோ இல்லை அம்மன் படமோ ஏதோ வச்சிருப்பீங்க, அது உங்க ஜாதக ரீதியா என்ன வைக்கலாம். ஏன்னா உங்களுடைய தசாபுத்திக்கு சில தெய்வங்கள் இருக்கு, அந்த தெய்வத்தின் மூலமாக தான் உங்களுக்கு அந்த ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதற்கு நீங்க உங்க ஜாதக ரீதியா ஆய்வு செய்து நான் இந்த தொழில் ஸ்தாபனத்துல எந்த படம் வைக்கணும், அதாவது எந்த ஒரு தெய்வ படம் வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல வளர்ச்சி 100% 200% வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள்னா இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு மட்டுமே இந்த gurupeyarchi கொடுக்க போறார். இந்த குரு பகவான் அந்த ஏழரை சனியிலிருந்து வெளிவரக்கூடிய நேரம் உங்களுக்கு இப்பவுமே இன்னைக்கு பொழுதுல இருந்து இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுல இருந்தே நீங்க ஏழரை சனி ஜென்மை சனி அப்படின்றத நீங்க மறந்தே தீர வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை ஒரு விறுவிறுப்பாக ஒரு ஓட்டத்தோடு இது நாள் வரைக்கும் முடங்கி கொண்டிருந்த அந்த தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விரைவாக நடப்பதற்கு எதற்காக ஒரு வாய்ப்புக்காக தான் நீங்க இந்த கும்பராசி அன்பர்கள் காத்துட்டு இருந்தீங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாமே தேடி வருகின்ற நேரமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கும்பராசி அன்பர்கள் எந்த ராஜா எங்க போனாலும் சரி நீங்க செய்ய வேண்டிய, இல்லை எனக்கு வேலை 24 மணி நேரம் இருக்கு, என்னால் எங்கேயும் போக முடியாது அப்படின்னு நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த gurupeyarchi காலகட்டத்தில் ஒரு வருட காலகட்டத்தில் நீங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் கால பைரவரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. கால பைரவரை வழிபாடு பண்ண முடியலையா, நீங்க வாராகி அம்மனை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த அளவிற்கு அதாவது நீங்க வந்து ஒரு உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்றீங்களோ, கும்பராசி அன்பர்கள் இந்த gurupeyarchi காலகட்டத்தில் எந்த அளவிற்கு உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்றீங்களோ, ஏன்னா ஜென்மசனி நடக்கிறதுனால சில உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்தால்தான் உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் இந்த gurupeyarchi சாதகமாக இருக்கும். அதனால தான் சொல்றேன், நீங்க இந்த காலகட்டத்தில் உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வர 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 உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். உங்களை பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் கடனில் வறுமையில், அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு லக்ஷ்மி வாசம் இல்லாமல், ஒரு லக்ஷ்மி கடாட்சமே இல்லாமல், ஒரு தரித்திரம் பிடிச்ச ஒரு வீடாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய பொழுதுல இருந்து இந்த gurupeyarchi ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக கூடிய ஒரு யோகம் இருக்குன்னா இது கும்பராசி அன்பர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு யோகம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதாவது வெளிநாடு சென்று வேலை செய்கிறவர்களுக்கு நிறைய வருமானம், உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வளர்ச்சியின் மூலமாக வருமானம் வரும். வருமானத்தின் மூலமாக உங்களுடைய குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை தான் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அது நடக்கக்கூடிய உங்க கண்ணு முன்னாடியே நடக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த gurupeyarchi காலகட்டம். ஜூன் மாதத்துல இருந்து இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். வீடே இல்லை, ஒரு சொந்தமாக வீடு இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்தமாக வீடு வாங்குவதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கி நீங்கள் வாடகைக்கு விடக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு அதிகமாக இருக்கு. ஒரு சம்பாத்தியம், அதாவது ஒரு மாதமான ஒரு வருமானம் வருது இல்லையா, நீங்கள் எதிர்பார்க்காத போது இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பங்களாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு gurupeyarchi காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, வருமானம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடமாற்றம் இருக்குது. இந்த இடமாற்றத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி காத்துட்ருக்குது கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இந்த பலன்கள் எல்லாமே இது உங்கள் ஜாதகப்படி தசாபுத்திப்படி சின்ன சேஞ்சஸ் வரும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.